உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
நாங்கள் இந்த சோசியல் மீடியா செவன் எஸ் டிவிலேருந்து வந்திருக்கேன். உங்களை உங்களை நேர்காணல் பா பண்ணுறதுக்காக வந்திருக்கேன்.
மகிழ்ச்சி ஐயா.
உங்களை பற்றி சில கருத்துக்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களை பற்றி நீங்கள்.
ஐயா என் பேர் இளங்கோவன், தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் கல்வி மேம்பாட்டு அறக்கட்டளையோட தலைவராக இருக்கிறேன். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இயங்கக்கூடிய ஆதிதிராவிட கமிட்டியில ஒரு ஐந்து முறை உறுப்பினராக வந்து சோசியல் ஒர்க்கு பண்ணின்னு இருக்கிறேன் ஐயா. இப்போ இந்த ஆண்டு விழா வந்து கில்ட் ஆஃப் சர்வீஸில் வந்து நடைபெற இருக்கு. இந்த விழாவுக்கு மரியாதைக்குரிய காங்கிரஸோட மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை ஐயா அவர்களையும், எழும்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் இ பரந்தாமன் ஐயா அவர்களையும் சிறப்பு விருந்தினராக இந்த விழாவுக்கு அழைப்பிதழ் கொடுத்திருக்கிறேன். உயர் திரு திரு செல்வராஜ் ஐயா அவர்கள் தகவல் உரிமை ஆணையத்தின் இயக்குநராக இருக்கிறார். திரு அருள்மணி அரசு அவர்கள் ஐஓபியோட முதன்மை மேனேஜரும் ஆல் இந்தியா எஸ்சிஎஸ்டியோட தலைவருமாக இருக்கிறார். யுனைடெட் இந்தியா தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், கல்வியாளர்கள், மாவட்ட நலக்குழு உறுப்பினர்கள், இந்த அனைவருக்கும் இந்த அழைப்பிதை கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த சேவையை பாராட்டி சமூக ஆர்வலர்கள், மருத்துவர்கள், மத்திய மாநில அரசு அதிகாரிகள்லாம் இந்த விழாவுக்கு எனது இருபது ஆண்டு பணிகளையும் ஆய்வு செய்து இந்த விழாவை வந்து அறக்கட்டளை மூலியா தொடங்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இந்த அறக்கட்டளை வந்து ஆறு ஆண்டு ஆயிடுச்சு. என்னோட இருபது ஆண்டு சமூக பணி, இவர் என்ன கடந்து வந்த பாதை என்னன்ட்டு அங்க ஒரு ஆல்பம் வந்து வெளியிடுறாங்க. அங்க வந்து பெண்களுக்கு வந்து ஒரு இருபது தைய மிஷின் கொடுக்குறோம். மகளிர் சுய உதவி குழுவுக்கு சிறப்பா வங்கி மூலியமா அவங்க வந்து கடன் வாங்குறாங்க, தொழில் தொழில் செய்யறாங்க. சிறப்பா தொழில் செய்யறவங்களை வந்து ஆய்வு பண்ணி ஒரு குழுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பத்து குழு கொடுக்குறோம். பள்ளி மாணவ மாணவிகள், ஆதரவற்ற குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க பள்ளியில, அவங்களுக்கு வந்து புத்தக பை, விளையாட்டு பொருட்கள், தேவையான கல்விக்கு தேவையான உபகரண பொருட்கள். நிறைய பேர் வந்து முதியோர்களை வந்து சரியான பராமரிப்பு இல்லாத அந்த முதியோர்களை கண்டறிந்து அவங்களுக்கு வந்து அரிசி, மளிகை பொருட்கள், அவங்களுக்கு தேவையான உதவிகளா செய்து வருகிறோம். இந்த இருபது ஆண்டு தொடக்க விழால இதெல்லாம் நடைபெற உள்ளது.
ஐயா, நீங்க வந்து இருபது வருஷமா இந்த பாதையை கடந்து வந்திருக்கீங்க. அந்த பாதையை பத்தி நீங்க எப்படி கடந்து வந்தீங்க, அந்த பாதையை பத்தி நீங்க உங்களுடைய கருத்து சொல்லுங்க ஐயா.
ஆமா ஐயா. ஐயா நான் இருபது ஆண்டு காலமா இந்த சமூகத்துல வந்து ஒடுக்கப்பட்ட மக்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் கண்டுகளித்து வருகிறேன். அவங்க கூட அவங்க மக்களோட மக்களாக இருந்து நான் பழகி வருகிறேன். அவங்களோட கஷ்ட நஷ்டங்கள்லாம் புரிதல் கொண்டு கல்வியிலையும் இந்த இந்த குழந்தைங்க கல்வியில முன்னேறணும் காரணத்தால் விளையாட்டுத் துறையிலையும் கல்வியிலையும் முன்னேறணும். இந்த குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கூலி தொழிலாளி அதிகமாக வசிக்க பகுதி எங்க பகுதி மீனம்பாள் சிவராஜ நகர். எழும்பூர் தொகுதி வந்து ரிசர்வேஷன் தொகுதி. இங்க வந்து ஆதிதிராவிட மக்கள் இனத்தை சேர்ந்தவங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகம் வசிக்கிற பகுதியில் வந்து ஆய்வு செய்து அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த கல்வியில என்ன செய்யணும், ஃபீஸ் கட்ட முடியாத குழந்தைங்களுக்கு கல்வி தொகை, உதவி தொகை, ஆண்டுதோறும் விளையாட்டு பயிற்சி, சம்மர் கேம்ப்பு, அந்த குழந்தைகளுக்கான விள கல்விக்கான உபகரண பொருட்கள் வழங்குவது, தொடர்ச்சியா அந்த மாணவர் சமுதாயத்து மேல இந்த அறக்கட்டளை தலைவராக என்று அவங்க மேல ஒரு அக்கறை கொண்டு உள்ளதாக கருதுகிறேன் ஐயா.
திமுக இளைஞரணி செயலாளராக இருந்து வந்திருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன் ஐயா. சமூக பணியில நீங்க எப்படி நீங்க ஈடுபாடா வந்தீங்க?
ஐயா, ஆரம்பத்துல நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு வெறிமுடித்த தொண்டனாக இருந்து பயணம் பண்ணியிருக்கிறேன். என் கலைஞர் மேல எனக்கு ஒரு பற்று உண்டு. இளைஞரணி செயலாளராக இருந்து பணி பணி செய்திருக்கிறேன். கலைஞர் மேல எப்பயுமே எனக்கு ஒரு பற்று உண்டு. மறைந்த கலைஞர் மேல நான் பற்றாளர், அதை மறுக்க முடியாது. நான் திமுக செயல்பாடுகள் அதோட விளைவுகள்லாம் நான் நிறைய வந்து அனுபவித்து இருக்கிறேன் இந்த பகுதியில சேத்துப்பட்டு மக்களே. அப்போ நம்ம சமூக பணி மாறணுன்ட்டு நம்மளுக்கு திமுக வந்து சரி வராது. என்னோட சிறிய தகப்பனார் வந்து இந்திய குடியரசு கட்சியில வந்து மாநில இணை செயலாளர் இருப்பாரு. நீ திமுகவுக்கு உழைக்கிறிய, இது சமூக சமூகத்துக்கு உழை சொல்லுவாரு. என்னோட அப்பாவும் மொழிப்போர் தியாகி, இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல சிறை சென்றவர் பச்சைமுத்து. அதன் காரணமாக தான் நான் திமுகவுக்கு வந்தேன். ஆனா என் சிறிய தகப்பனார் தடுத்துக்கிட்டே இருந்தார். உனக்கு திமுக வானா, நீ நல்லா சேவை செய்யற, சமூக பணிக்கு வா, நம்ம மக்கள் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் நிறைய இருக்கிறாங்க, இந்த பணிக்கு வான்னு சொல்லிட்டு அவரோட அறிவுறுத்தின் பேரில் தான் நான் வந்து சமூக பணிக்கு வந்தேன். அது நாளடைவுல சமூக சேவையாக மாற்றுச்சு. தொடர்ந்து அந்த மக்களோட மனங்களை கண்டறிந்து இந்த மக்களுக்கு என்ன தேவைப்படுகிறது, என்ன செய்தா நல்லா இருக்கும், கல்வியில உயரணும் என்று ஒரு டியூஷன் சென்டர் கூட வச்சேன். இப்ப நடக்கல, அந்த டியூஷன் சென்டர் இடிச்சிட்டாங்க. ஒரு வாடகை எடுத்து ஃப்ரீயா இந்த பசங்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு ஃப்ரீ டியூஷன் சென்டர் ஒன்று நடத்தினேன். இப்போ நடத்த முடியாத ஒரு காரணம், அது மன வேதனையா இருக்கு. கண்டிப்பா அந்த ஹவுசிங் போர்டு கடிச்சோடனே இந்த அறக்கட்டளை மூலியமா சொந்தமா ஒரு பில்டிங்கை வாங்கி கண்டிப்பா வந்து அந்த டியூஷன் சென்டரை தொடருவேன்ட்டு மனமாற அந்த குழந்தைங்களை வாழ்த்துக்கள்.
என்னுடைய வாழ்த்துக்கள் ஐயா. நீங்க தொடரணும்னு.
ஆமா ஐயா.
உங்களுடைய சமூக பணி வந்து சென்னை மாவட்டத்துக்குள்ளேயே நீங்க அடங்கி இருக்கிறாங்க நான் கேள்விப்பட்டேன் ஐயா. அதாவது நீங்க தாழ்த்தப்பட்டவர் ஒடுக்கப்பட்டவர்கள் மட்டும் தான் செய்றீங்களா, இல்ல உங்களுடைய நிலைப்பாடு எப்படி?
என்னோட சிந்தனை வந்து பொதுவா கஷ்டப்படுற மக்களுக்கு உதவி செய்யணும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வேண்டிய என்னோட கண்ணோட்டம் கிடையாது. ஒடுக்கப்பட்ட மக்கள் பல தரப்பு மக்கள் இருக்கிறாங்க. கஷ்டப்படுற குடும்பம், மாற்றுத்திறனாளி நிறைய பேர் இருக்காங்க சமூகத்துல, கூலி தொழிலாளி நிறைய இருக்கிறாங்க கஷ்டப்படுற. கல்வியில முன்னேறணும். நம்ம சென்னை மாவட்ட மக்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களோ ஒதுக்கப்பட்ட மக்களோ கஷ்டப்படுற மக்களோ, பொதுவா எனக்கு வந்து சாதி இதெல்லாம் கிடையாது, அனைவருக்கும் உதவி பண்ணணும். அந்த அறக்கட்டளை அது நோக்கத்துக்கு தான் தொடங்கப்பட்டது. அம்பேத்கர் அறக்கட்டளை பேரு தான் இருக்குது கண்டி எல்லா மக்களும் அந்த அறக்கட்டளை உதவி செய்ய என்றுமே.
உதவிகள் எல்லாம் வந்து நீங்க சங்கம் மூலியமா செய்றீங்களா, எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பான்சர் எல்லாம் கிடைக்குது?
ஐயா, நான் சங்கம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் இந்த அறக்கட்டளை வந்து தொடங்கினேன். மதிப்புக்குரிய இக்னோ இந்திரா காந்தி யூனிவர்சிட்டியோட ஜாயிண்ட் டைரக்டர், நீங்க நலக்குழு உறுப்பினராக இருந்து திடீர்னு நீங்க பதவி போயிடுச்சுன்னா இந்த சங்கத்தை வச்சு நீங்க சேவை செய்யலாம் என்று ஒரு அறிவுறுத்தல் கொடுத்தாரு டாக்டர் பீம்ராவ் அவர்கள், ஜாயிண்ட் டைரக்டர். அது மூலியமா இந்த அறக்கட்டளை வந்து ஓபன் பண்ணி இந்த அறக்கட்டளை விழாவுக்கு வந்து சிறப்பு விருந்தினரா மரியாதைக்குரிய உயர்நீதிமன்ற நீ நீதிபதி ஐயா ஹரி பரந்தாமன் தான் சிறப்பு விழாவுக்கு வந்தாரு. கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவரை வர வச்சா மத்திய மாநில அரசு அதிகாரிகள்லாம் வந்தாங்க இந்த திறப்பு விழாக்கு. இது மூலியமா ஒதுக்கப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் குறைஞ்சது ஒரு ஐந்து மிஷினும் மாற்றுத்திறனாளி வண்டியும் ஹாஸ்டல்ல படிக்கக்கூடிய தாய் தகப்பன் இருந்த குழந்தைங்களாம் கண்டறிந்து அவங்களும் உதவி செய்யற விழாவாக அந்த விழாவை கருதி அந்த திறப்பு விழா நடத்தினா ஐயா. அந்த அறக்கட்டளைக்கு அந்த பெருமை உண்டு ஐயா. உதவி செய்யற பெருமத்திலே தான் இயங்கி வருது ஐயா.
மகிழ்ச்சி
ஆமா ஐயா.
ஐயா. உங்களுடைய நிகழ்ச்சி பல நிகழ்ச்சி நான் பார்த்திருக்கேன் ஐயா. ஐஏஎஸ் மாவட்ட அதிகாரிகள் உயர் அதிகாரிகளை வச்சு நீங்க பண்றீங்க, எப்படி உங்களால அது பண்ண முடியுது?
ஏன் அவங்க வந்து நான் வந்து அரசு துறையில வந்து ஐஏஎஸ் மற்ற மாவட்ட துணை ஆட்சியர்கள், வட்டாட்சியர்கள், பல பிரிவுகள் இருக்கு, துறைகள் இருக்கு. அந்த துறை மூலியமா எந்தெந்த அதிகாரிகள் எப்படி செயல்படுறாங்க, மக்களோட தொடர்பில் இருக்கிறாங்க, மனுக்கள் வாங்குவது, மக்கள்கிட்ட அரசு அதிகாரிகள் பேசுவது, மக்களுக்கு சேவை செய்கிற அதிகாரிகளை தொடர்பு கொண்டு என்னோட ஆல்பத்தெல்லாம் காமிச்சு நான் பள்ளி மாணவிகளுக்கு இந்த விழாலாம் நடத்த போறேன், இது வந்து கல்வி விழா தான், இது நீங்க வந்தா நல்லா இருக்கும், நான் பத்திரிகை செய்தியில பார்த்தேன் அம்மா இது இப்பெல்லாம் பண்ணிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஐஏஎஸ் அதிகாரிகள்கிட்ட போயிட்டு நான் என்னோட ஃபைலெல்லாம் காமிச்சு என் மனுவெல்லாம் காமிப்பேன், இந்த விழாலாம் பண்ணியிருக்கிறோமா, நீ வந்தா நல்லா இருக்கும், நீங்க வந்து அந்த விழா சிறப்பா இருக்கும், மாணவிகளுக்கு சந்தோஷமா இருக்கும், எங்க ஏரியா சேத்துப்பட்டு பகுதிக்கு ஒரு பெருமையா இருக்கும் மேடம்ன்ட்டு நான் போய் சொல்லுவேன், என்னுடைய இதுவெல்லாம் காட்டுவேன். உடனே ஆய்வு செய்து, ஓ இவரோட என்னோட ஆய்வு செய்வார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு போலாமா வேண்டாமா என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வாரம் டைம் கொடுங்க நான் சொல்றேன்ட்டு அனுப்பிச்சிடுவார்கள். அப்புறம் என்ன பற்றி கண்டறிஞ்சு ஐஏஎஸ் ரிப்போர்ட்லாம் வாங்குவாங்க காவல்துறை மூலியமா. எனக்கே தெரியாத இளங்கோன்னு ஒருத்தர் இருக்கிறாரு சமூக சேவர், அவர் என்ன பண்றாருன்ட்டு ஐஏஎஸ் ரிப்போர்ட் வாங்குவாங்க காவல்துறை மூலியமா. அது மூலியமா அவங்களே கால் பண்ணி கூப்பிட்டு இருக்கிறாங்க. நான் டிஸ்ட்ரிக்ட் வெல்ஃபேர் கமிட்டியில வந்து தொடர்ச்சியா வந்து பணி செய்து இதெல்லாம் கண்டறிகிறாங்க. இவர் யாரு, இளங்கோன்னா யாரு, இவர் அறக்கட்டளை வச்சுக்கிறாரு, ஓ அரசு உறுப்பினரா இருக்கிறாரு, இப்ப பரவாயில்ல இவர் நிறைய செய்யறாருன்னு. அதுக்கு பிறகுதான் இந்த ஐஏஎஸோ மாவட்ட துணை ஆட்சியரோ பல துறை மூலியமா செல்வராஜ் ஐயா தகவல் உரிமை ஆணையர், நேஷனல் கமிட்டி டைரக்டர் மிஸ்டர் ஐயா ரவி ரவிவர்மன் ஐயா தொடர்ந்து அப்புறம் டெல்லியில இருந்தாங்க இவங்க லதா பிரியகுமார் மறைந்த ஜீவரத்னம் ஐயா கூடுதல் தலைமை செயலாளர் இருந்தார். அவர் வந்து அப்போ போஸ்டிங்லேயே இருந்தார், அதோட துறையோட செயலாளர் கூடுதல் தலைமை செயலாளர் இருந்தார். இப்பதான் தற்சமயம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முறை மறைந்துட்டாரு. அவரும் ஒரு ரெண்டு விழாவுக்கு வர வச்சோம். தொடர்ந்து என்னோட சேவை பாராட்டி இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள், மாவட்ட துணை ஆட்சியர்கள், இயக்குநர்கள், கமிஷனர்கள்லாம் வந்து அப்புறம் வங்கி மேலாளர்கள், ஆசிரியர்கள் எல்லாமே விழாவுக்கு வந்து ஆதரவு தர ஆரம்பிச்சுட்டாங்க. இதன் மூலியமா அவங்க மூலியமா வந்து இந்த மக்களுடைய சேவை வந்து அதிகரிச்சு அதிகரிச்சுது. மக்களுக்கு சேவை செய்யறேன்ற அவங்க கிட்டயே வந்துடுச்சு அது. இல்லைங்க உங்களுக்கு என்ன பண்ணணும் சொல்லுங்க, விழா பண்றீங்களே என்ன பண்ணிருக்கிறீங்க. உதாரணத்துக்கு இங்க ஐஓபியோட மேனேஜர் ஒருத்தர் இருக்கார், அருள்மணி, என்ன என் பகுதியை சேர்ந்தார். அவர் சொல்லுவார், இப்ப விழா பண்றியப்ப என்னப்பா பண்ணிருக்கிற, விழா ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுப்பான்ட்டு அவரே கூப்பிட்டு கேட்பாரு. என்ன அவங்க வந்து சமூக சேவையில தொடர்ச்சியா ஈடுபட்டவங்க, பல மாணவர்களை வந்து உருவாக்குனார் இந்த அருள்மணி அரசுன்றது. அந்த மாதிரி அதிகாரிகளை கண்டறிந்து தொடர்ந்து சேவை செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன் ஐயா.
சரியா, நீங்க அரசு பள்ளி, மாநகராட்சி பள்ளி போன்ற பள்ளிகளில் உங்களுக்கு சேவைகள் அதிகமா இருக்கு. அது எப்படி உங்களால முடியுது?
ஐயா தொடர்ந்து சேவை செய்யணுக்கு இந்த பள்ளி அரசு பள்ளியில தான் செய்யணும், தனியார் பள்ளியில செய்யணும் சேவை இருக்காது என் மனதில. இங்க கஷ்டப்படுறாங்களா மாணவிகள், அவங்க என்ன சூழ்நிலையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன ரீதியான உதவி பண்ணணும், புக்ஸ் இல்லையா, பைய இல்லையா, படிக்கிறதுக்கு வேற என்ன அவங்களுக்கு தட்டுப்பாடு, ஏன் பள்ளிக்கு வரமாட்டாங்க, அவங்களோட பெற்றோரோட சூழ்நிலை என்ன, அவங்க என்ன பண்றாங்க, அவங்க என்ன வியாபாரம் பண்றாங்க, எங்க வேலை செய்யறாங்க, கூலி வேலை செய்யறாங்களா, இல்ல ஏதாவது கடை வச்சு நிற்கிறாங்களா, அவங்களுக்கு அந்த பள்ளியோட தாய் தந்த தந்தைக்கு என்ன உதவி பண்ணணுன்ட்டு தாட்கோ மூலியமா தொடர்ந்து அந்த பணியை நான் செய்துன்னு வரேன் ஐயா. அவங்களுக்கு என்ன பண்ணணும், அரசு பள்ளி மாணவ மாணவிகள் வந்து வறுமை கோட்டுக்கு இருக்கிறவங்க அங்க சேர்க்கறாங்க அதிகமா. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் வந்து வறுமை கோட்டுக்கு இருந்து அரசு பள்ளியில சேர்க்கிறாங்க. அந்த மாணவிகளுக்கு என்ன நம்ம உதவி பண்ணணும், ஆசிரியர் தலைமை ஆசிரியர் பார்ப்போம், அம்மா அந்த குழந்தைங்களாம் எப்படி படிக்குது, என்ன நிலைமையில இருக்குது குழந்தைங்க, அந்த குழந்தைங்களோட பொருளாதாரம், அவங்க அப்பா அம்மாலாம் என்ன பண்றாங்க, இந்த குழந்தைங்க இங்க சேர்த்துருக்காங்க, கல்வி தரம் எப்படி இருக்கு, இங்க என்ன நாங்க உதவி பண்ணோம் எங்க அறக்கட்டளை மூலியமா தொடர்ந்து அந்த தலைமை ஆசிரியர் போய் அணுகி அந்த பள்ளியில ஆய்வு செய்து தொடர்ந்து அந்த சேவையை செய்துன்னு வர ஐயா.
மாவட்ட நலக்குழு குழுல நீங்க வந்து பல ஆண்டுகளாக வந்து இந்த பதவியை பதவி மேல பதவி வாங்கிட்டே இருக்கீங்க.
ஆமா
அது உங்களால எப்படி அது தக்க வைக்க முடியுது?
ஐயா, சென்னை மாவட்டத்திலிருந்து ஆதிதிராவிடர் நலக்குழுக்கு கிட்டத்தட்ட ஆண்டுதோறும் ஒரு நூறு பேர்கிட்ட மனு பண்ணுவாங்க இந்த உறுப்பினர் தேர்வு செய்வதற்காக. அதுல வந்து வட்டாட்சியர்கிட்ட வந்து ஆய்வு செய்து அந்த ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து ஆய்வு செய்து இவரோட போக்கெல்லாம் கண்டறிந்து இவர் என்ன மாதிரி திட்டங்கள்லாம் இந்த பகுதியில செய்யறாரு, இந்த மாவட்டத்துல பண்றாருன்னு சொல்லிட்டு என்னோட அவங்களோட ஒப்புதல்லாம் கேட்பாங்க. நிகழ்ச்சி நடந்த பு புகைப்படம், அந்த பத்திரிகை செய்தி எல்லாத்தையும் வந்து கேட்பாங்க. கேட்டுட்டு என்ன ஆய்வு செய்வாங்க. பகுதியில இவர் இதெல்லாம் செய்யறாரா அவங்க கண்டறிந்து வட்டாட்சியர் வந்து அறிக்கை அனுப்புவாங்க. அதன் பேரில் வந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில ஆதிதிராவிட வெல்ஃபேர் ஆபீசர் ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க கூட என்ன சொல்லுவேன்னா துணை ஆட்சியர்னு சொல்லுவாங்க. அவங்கள டிஸ்ட்ரிக்ட் வெல்ஃபேர் கமிட்டி நம்பர் துணை ஆட்சியர்னு சொல்லுவாங்க. அவங்க ஆய்வுல ஒரு கமிட்டி நடக்கும், அதை வந்து ஆய்வு செய்வாங்க. யார் யார் சர்வீஸ் பண்றாங்க, இந்த சர்வீஸை பாராட்டி இந்த சர்வீஸ்ல இருக்கலாம் எடுத்து மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை பண்ணுவாங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட கிட்டத்தட்ட பரிந்துரையின் பேரில ஒரு பத்து பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க ஒரு கமிட்டிக்கு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் பரிந்துரை பண்ணுவாங்க. அந்த முப்பது பேர்ல யார் யாரு நல்லா பண்றாங்கன்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் தலைமையில இயங்கக்கூடிய கமிட்டி வந்து இங்க காவல்துறை விஜிலன்ஸ் காவல்துறை ஐஏஎஸ் ரிப்போர்ட் வாங்குவாங்க. இவரோட பணிகள் எப்படி, இவர் என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு இவரோட பயோடேட்டா வந்து இவங்க மூலியமா நம்மளுக்கே தெரியாது, நம்மளை வந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில ஆய்வு பண்றது தெரியாது, காவல்துறை மூலியமா இவர் என்ன பணிகள்லாம் செய்யறாருன்னு சொல்லிட்டு ஆய்வு செய்து அந்த அறிக்கையை வாங்கி தான் அப்புறமா என்னை வந்து மாவட்ட வந்து தொடர்ந்து வந்து நான் ஒரே கமிட்டியில மா மூணு கமிட்டி இருக்கு மாவட்ட ஆட்சியர் தலைமையில, அதுல வந்து மாறி மாறி வந்திருக்கு. எனக்கு வந்து மக்கள் சேவை, என்னோட மூச்சு இருக்கிறவெல்லாம் மக்கள் சேவனா இருந்து சாகணும். ஒரே ஒரு ஆசை, தமிழக அரசு விருது வாங்கணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை, நீண்ட நாள் ஆசை. அதை கண்டிப்பா வாங்கிடுவேன்ட்டு அதை நான் தொடர்ந்து ட்ரை பண்ணினே இருக்கிறேன். அதுதான் என் ஆசை.
வாழ்த்துக்கள் ஐயா, உங்களுக்கு விருது பெறுவதற்கான வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி.
உங்களுக்கு விருதுகள் பல வழங்கியிருக்காங்க. அதை மனித நேய வார விருது வந்து விருது வந்து நீங்க பெற்றிருக்கீங்க. அந்த விருது பத்தி உங்களுடைய இது கருத்து.
ஆமாய்யா. ஏ அதை வாங்கும்போது எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது. நம்ம இருபது ஆண்டுக்கு உழைச்ச உழைப்புக்கு, இந்த சமூகத்துல உழைச்சதுக்கு கிடைத்த அங்கீகாரம் ஐயா அது. என்னை இன்னும் வந்து அங்கீகரிக்குது. மாவட்ட ஆட்சியர் தலைமையில இயங்கின அந்த குழுவுல வந்து எனக்கு வந்து அந்த கேடயம் வழங்கும்போது, சான்றிதழ் வழங்கும்போது என்னை இன்னும் சமூக பணி செய்யறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருந்தது. நான் சமூக பணி அக்கறை கொண்டு அதை மறுக்க முடியாது. யாருமே தொடர்ந்து சேவை செய்யணுன்றதுதான் என்னோட சேவை கிடைத்த அங்கீகாரம் ஐயா அது. அந்த மகிழ்ச்சியா இருந்து அந்த பள்ளியில வந்து பெண்கள் மேல்நிலை பள்ளி, ஆதிதிராவிட மக்கள் படிக்கக்கூடிய பள்ளி. அதுல கேமரா கேட்டாங்க மாவட்ட ஆட்சியர். நீங்க உங்க ஃபைலை பார்த்தேன், மீட்டிங்ல சொல்றாங்க, சீதாலட்சுமின்ற ஒரு மாவட்ட ஆட்சியர் கலெக்டரா இருந்தாங்க. அவங்க தலைமையில நலக்குழு மீட்டிங் நடக்குது. உங்க ஃபைலை பார்த்தேன், நிறைய நீங்க பண்றேன்னு கேள்விப்பட்டேன்.
நம்ம ஸ்கூல்ல கன்னிகாபுரம் ஸ்கூல்ல ஒரு கேமரா போட்டு கொடுங்க பெண்கள் பள்ளிக்கு, நல்லா இருக்கும். எனக்கு ஒரு மாசம் டைம் கொடுமா, இப்ப பண்ண முடியாதுன்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க சீக்கிரம் பண்ணுங்க சொன்னாங்க. அவங்க உத்தரவின் பேரில் உடனே அந்த மா மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் கன்னிகாபுரம் ஸ்கூல்ல நாலு கேமரா போட்டு கொடுத்தேன். அப்போ கொரோனா காலம் வந்தது. உடனே மருந்தெல்லாம் மிஷின்லாம் எடுத்து போயிட்டு நானே போயிட்டு மிஷினை மாட்டி ரெண்டு பேரும் ஆயிடுச்சுன்னு உள்ள கிருமி நாசினி எல்லாம் அடிச்சு அந்த பள்ளியில சுத்தம் செய்யுற வேலை செய்து கொடுத்தேன். அதுவும் எனக்கு ஒரு பெருமை ஐயா, வேற ஒன்னே இல்லையா. என்ன பெருமைன்னா, கொரோனா காலத்துல போய் மருந்துல அடிச்சு நம்ம மாணவிகளை காப்பாற்றணும், நம்ம ஒடுக்கப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் படிக்கிற பள்ளியில வந்து ஒரு அவங்களுக்கு பாதுகாப்பு, இந்த கேமரா போட்டு கொடுத்தா பாதுகாப்பா இருக்கும், பாதுகாப்பை கருதி தான் போட்டு கொடுத்தேன். மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தின்படி பாதுகாப்பை கருதி தான் அது அறக்கட்டளை மூலியமா அது செய்து கொடுத்தேன்.
பல பேருக்கு நீங்க வேலை வாங்கி தந்து தந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் மூலியமா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அரசு வேலை வாங்கி தந்துதான் எனக்கு தகவல் வந்ததுயா. அது உங்களால எப்படி ஐயா அது சரி பண்ண முடியும்?
ஐயா, நான் வந்து நலக்குழு உறுப்பினர் இருக்கும்போது மறைந்த ஜீவரத்ன ஐயா அவர்கள் கூடுதல் தலைமை செயலாளர் வந்து அழைச்சி சேத்துப்பட்டு பகுதியில சமுதாய கூடத்துல ஒரு விழா நடத்தினேன். அந்த விழாவை பாராட்டி ஐயா அவர்கள் எனக்கு பாராட்டு தெரிவிச்சாரு. என்னங்க ஐயா பண்ற, நீங்க ஆபீஸ்க்கு வாங்கினார். விழா முடிஞ்சோடனே மறுநாள் நான் அவரை சந்திக்க போறேன். போகும்போது எங்க ஐயா போறேன்னாரு. இல்லை, அந்த ஆல்பத்தை போட்டோலாம் காமிச்சிட்டு கிளம்பும் போது எம்ப்ளாய்மெண்ட் போறேன். எங்க எம்ப்ளாய்மெண்ட்ல யாருன்னா தெரியுமா? நான் யாரும் தெரியாது ஐயான்ற. உடனே என்ன பண்றாரு, ஒரு அஞ்சு விசிட்டிங் கார்டு எடுத்து தராரு. போன் பண்ணிட்டு நீங்க போங்கன்ட்டு. அங்க ராஜையான்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வெல்ஃபேர் ஆஃபீஸ் நேர்மையான அதிகாரி, ரொம்ப ஒரு எப்படி சொல்றது மக்கள் சேவகர் சேவகர்னு கூட சொல்லலாம் ராஜையாவை. ரொம்ப வெரி குட் ஒரு அதிகாரி. நான் பார்த்த அதிகாரியில ரொம்ப ஒரு சிறப்பான அதிகாரி ராஜையான்னு சொல்லிட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸரு. அவரை போய் சந்திக்கிறேன் முத முத. அவரு கூட சந்திக்கும் போது என்னோட சமூக சேவை பா பாராட்டி தொடர்ச்சி அவரே நான் பண்ற விழாக்கெல்லாம் வர ஆரம்பிச்சாரு. வர ஆரம்பிச்சோடனே அப்ப அவர் என்ன சொல்லுவேன், எங்க பகுதியில இந்த மாதிரி எல்லாம் படிச்சுட்டு வேலை இல்லாத இருக்கிறாங்க, கூலி தொழிலாளி நிறைய இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறான்ட்டு அப்புறம் அவங்களை இன்ட்ரி போட ஆரம்பிச்சாரு. இன்ட்ரி போட்டோடனே அப்புறம் நான் போயிட்டு அந்த இன்ட்ரி ஏத்தனே எந்த அதிக எந்த துறையில நடக்குதோ வந்து ஒரு எட்டு பேரை வேலைக்கு வச்சேன் ஐயா. அது எனக்கு அதுவும் இன்னொன்று, இந்த மக்கள் சேவைக்கு செய்யும் போது எட்டு பேரை வேலைக்கு வச்ச பெருமை வந்து எனக்கு அது வந்து ரொம்ப பெருமை. அதுவும் நான் பிறந்த மண்ணில் சேத்துப்பட்டு பகுதியில ரெண்டு பேரை வேலைக்கு வச்சேன். புருஷோகத்துல ஒரு வச்சேன், பெரிய நிறையங்காடு, புளியாந்தோப்பு, ஓட்டேரி, பல பகுதியில மொத்தம் எட்டு பேரை வச்சேன் ஐயா. அது வந்து எனக்கு இந்த அறக்கட்டளைக்கு பெருமை, எனக்கு பெருமை இருக்குதே, இந்த அறக்கட்டளைக்கு கண்டிப்பா அது பெருமை ஐயா.
உங்களுடைய சேவை வந்து எங்களுக்கு தேவை அப்படின்ற இந்த குறிக்கோளோட வச்சு எல்லாருக்கும் நீங்க வேலை வாங்கி தரணுன்ட்டு உங்களை நான் நன்றி கூறி.